சரி அப்ப பெட் வச்சுக்கலாம் வச்சுக்கா இப்ப என்கிட்ட நூறு ரூபாய் இருக்குது கிடைக்குதே ஒரு பழத்தை எடுத்து நீயே சாப்பிட்டு சாப்பிடுற அப்போ எண்ணி ஒன்பது வந்துச்சுன்னா நீ நூறு ரூபா தந்து தோட்டீனா நீ நூறு ரூபாய் தந்துருவியேன் கண்டிப்பா தந்துருவோம் போட்டினா அப்படிதானே நூறு ரூபாச்சுன்னா நூறு ரூபாய் அப்போ போட்டி வச்சு வச்சுக்கலாமா வச்சுக்கலாம் நிஜமா சாப்பிடுவேன் ஒரு பழத்தை அவரே சாப்பிட்ருலாம் ஆமாங்க குடுவேன் ஒரு தோல் உரித்து சாப்பிட்டாப்புல தோலை சேர்த்தே சாப்பிட எப்படி வேணாலும் சாப்பிடுங்க பிரச்சனை கொடுங்க பாட்டா கொடுங்க எதை கொடுக்கறது நல்லதா பாட்டை கொடுப்பா இந்தா இந்த பழத்தை சாப்பிடு சாப்பிடுவேன் ஆஹ் சாப்பிடு டக்குனு தோல் வரதே பாரு ஒரு பழத்தை எடுத்துட்டோம் அது நீ சாப்பிட்டேன்

ஒன்னு ரெண்டு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது மூணு தோல் மூணு சாப்பிட்டீங்க தோல் தான் இருக்கு என்கிட்ட ஒண்ணுமே இல்ல இல்ல இல்ல